myv3 Ads app play ஸ்டோரிலிருந்து அதிரடியாக நீக்கம் செய்யப்பட்டுள்ளதால் அதில் முதலீடு செய்தவர்கள் தற்பொழுது பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அது மட்டுமின்றி முதலீடு செய்தவர்களின் பணம் கிடைக்குமா என்பதும் தற்பொழுது கேள்விக்குறியாகியுள்ளது. இதனால் முதலீடு செய்த மக்கள் செய்வதறியாது தற்பொழுது தவித்து வருகின்றனர். அது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி குறிப்பு. myv3 Ads நிறுவனமானது கோவையை தலைமையிடமாக கொண்டிருந்தாலும் இதன் கிளைகள் அனைத்து மாநிலங்களிலும் உள்ளது. தினந்தோறும் யூடியூபில் வீடியோ பார்த்தால் வருமானம் கிடைக்கும் என்ற ஆசையை மக்களிடம் தூண்டியதன் மூலம் கிட்டத்தட்ட 9.50 லட்சம் பேர் இதில் முதலீடு செய்துள்ளனர். இதில் முதலீடு செய்தவர்களில் சிலர் இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் மீது பண மோசடி புகார் அளித்துள்ளனர். அதன் பேரில் இந்நிறுவனத்தின் உரிமையாளர் சக்தி ஆனந்த் கைது செய்யப்பட்டார். இவரை கைது செய்யும் நேரத்தில் தங்களது நிறுவனத்தின் மீது பொய் புகார் அளித்துள்ளதாக கூறி தங்களது நிர்வாகிகளை போராட்டத்திற்கு அழைத்ததும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்பவர்களுக்கு மூலிகை மருந்துகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை வழங்கி வந்த நபர் போலியான பட்டப்படிப்பு சான்றிதழ் வைத்திருந்ததும் அப்போது கண்டுபிடிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இந்த நிறுவனத்தின் மீது 2000 கோடிக்கும் அதிகமாக முதலீடு செய்துள்ளனர். இதில் முதலீடு செய்தவர்கள் தங்களது பணத்தை மீட்டுத் தருமாறு தொடர்ந்து போலீசாரிடம் கோரிக்கை வைத்தும் வந்தனர். இந்நிலையில் இந்த ஆப் மூலம் ஏதேனும் விளம்பரங்கள் வந்தால் அதில் முதலீடு செய்யக்கூடாது என்றும் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் அளிக்க வேண்டும் என்ற அறிக்கையை போலீசாரும் வெளியிட்டனர். இவ்வாறு இருக்கும் சூழலில் தற்பொழுது myv3 Ads செயலியானது கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மோசடி என புகார் அளிக்கப்பட்டுள்ளதால் நீக்கம் செய்யப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் முதலீடு செய்த மக்கள் செய்வதறியாது தவித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி முதலீடு செய்தவர்களின் பணம் கிடைக்குமா என்பதும் கேள்விக்குறியாக உள்ளது. மக்களிடம் எவ்வளவு விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் தொடர்ந்து இதுபோன்ற ஆப்களில் சிக்கி தங்களது பணத்தை இழப்பது தொடர்கதையாகி வருகிறது. தமிழக போலீசாரும் அவ்வப்போது இது போன்ற பண மோசடி குறித்து எச்சரிக்கை விடுத்தும் வந்தனர். ஆனால் அதை பொருட்படுத்தாத மக்கள் தற்பொழுது சில ஆப்களில் 1 லட்சத்திற்கும் மேலாக முதலீடு செய்துள்ளனர். சிலர் நகைகளை அடமானம் வைத்தும், சிலர் தங்களது சொந்த பணத்தை அதிலிட்டும், சிலர் கடன் வாங்கியும் அந்த பணத்தை அதில் கட்டியுள்ளனர். தற்பொழுது இந்த ஆப் நிலைமை கேள்விக்குறியாக உள்ளதால் தற்பொழுது போட்ட பணம் கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகம் அவர்களை மேலும் கவலையில் ஆழ்த்தியுள்ளது. இந்த ஆப்பை வைத்து முதலில் சென்றவர்கள் அதிக வருமானம் ஈட்டினாலும் இறுதியில் வந்தவர்கள் தற்பொழுது போட்ட பணத்தை கூட எடுக்க முடியாமல் சிக்கிக்கொள்வது அனைத்து ஆப்களிலும் தற்பொழுது வாடிக்கையாக உள்ளது. இதை பார்த்தாவது இனி மக்கள் திருந்துவார்களா என்பது கேள்விக்குறிதான். ஏமாறும் மக்கள் இருக்கும் வரை நாங்கள் ஏமாற்றத்தான் செய்வோம் என இது போன்ற மோசடி ஆப்கள் அதிகம் வந்து கொண்டுதான் உள்ளது. என்னதான் முதலில் பணம் அவர்கள் கொடுத்தாலும் இறுதியில் ஏமாற்றிவிட்டு ஓடி வருகிறார்கள் என்பது காலங்காலமாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. எந்த ஆப்களிலும் அதுபோன்று நடக்காமல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதில் மாட்டிக்கொள்ளாமல் பாதுகாக்க வேண்டிய கடமை தற்பொழுது போலீசாருக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே இதை உணர்ந்து அனைத்து மக்களும் விழிப்புணர்வாக செயல்பட்டு இதுபோன்ற மோசடி ஆப்களில் சிக்கிக்கொள்ளாமல் பார்க்க வேண்டியது காலத்தின் அவசியமாக உள்ளது. எனவே அனைத்து மக்களும் இது மாதிரியான ஆப்களில் சிக்கிக்கொள்ளாமல் தங்கள் பணத்தை பாதுகாப்பாக வைக்கும்படி நமது சேனல் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.